அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். நாம் புரட்டாசி மாத பலன்களை பார்த்து வருகிறோம். புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் என்று என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அப்படி பார்த்து வரும்போது இன்று கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் லக்னாதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் வக்கரம் பெற்று அமர்கிறார். வக்கரம் என்பது திரும்பி செல்லும் நிலை. அதேபோல் லக்னத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அவர் எப்போதும் பின்னோக்கியே செல்வார். ஆகவே கும்ப லக்னக்காரர்களுக்கு வருமானம் வரும். வரும் வருமானத்தை கவனமுடன் பராமரிக்க வேண்டும். அதற்கேற்ற செலவுகளும் வரும். செலவு செய்யும் போது கவனமுடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் லக்னாதிபதியே பன்னெண்டாம் அதிபதியும் ஆகி அவர் மூன்றில் வக்கரம் பெற்றுள்ளதால் மூன்றாம் இடத்தை பார்ப்பார், தன் வீட்டை பார்ப்பார். அப்போது செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது இந்த மாதத்தில் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ரெண்டு பதினொன்னுக்குடைய குரு பகவான் லக்னத்திற்கு அஞ்சில் இருப்பது ஒரு நல்ல நிலைதான். குழந்தைகள் மூலம் குடும்பத்தில் சில நல்ல காரியங்கள் நடக்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், படிக்கிறார்களா என்று கவனமுடன் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் குரு பகவான் தற்போது தன் பகை வீட்டில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் அதிபதி வீட்டில் அமர்ந்திருந்தாலும் அது அவருக்கு பகை வீடு. குரு குழந்தைகளை குறிப்பதால் கவனமுடன் குழந்தைகளின் நடத்தைகளை கவனிக்க வேண்டும். மூணு பத்துக்கு அதிபதி செவ்வாய் லக்னத்திற்கு ஒன்பதில் இருப்பதால் வியாபாரம் சிறக்கும். வியாபாரம் நல்ல நிலையில் உயரும் வாய்ப்புண்டு. நாலு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் லக்னத்திற்கு ஏழில் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வரை கேதுவுடன் சஞ்சரிக்கிறார். இவர்கள் கள களத்திரத்துடன், அதாவது கணவனாக இருந்தால் மனைவியுடன், மனைவியாக இருந்தால் கணவனுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும்.
ஏதாவது சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தள்ளி வையுங்கள். ஏனென்றால் புரட்டாசி பதினேழாம் தேதிக்கு பிறகு இவர் இடம் மாறுவார். அப்போது இவர் லக்னத்திற்கு எட்டாம் இடமான கன்னிராசிக்கு சென்றாலும் அங்கு தன் நண்பர் வீடு என்பதால் பெரிய தொல்லைகளை தரமாட்டார். விட்டு கொடுத்து செல்வது எப்போதும் நல்லது தானே, கவனித்து செய்யுங்கள். அடுத்து பார்த்தீர்களானால் அஞ்சு எட்டுக்குடைய புதபகவான் புரட்டாசி பதினாலு பதினா ஏழாம் தேதி வரை கன்னிராசியில் சூரியனோடு இணைவு பெறுகிறார். தற்போது லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு சிறந்த யோகமாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புண்டு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஒரு வெற்றி உண்டு. ஆகவே இந்த பதினேழாம் தேதி வரை இதை நீங்கள் கவனமுடன் செய்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். பதினேழாம் தேதிக்கு பிறகு, புரட்டாசி பதினேழாம் தேதிக்கு பிறகு புத பகவான் செவ்வாய் பகவானுடன் இணைகிறார். இது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம். பாக்கியஸ்தானத்தில் பகைவர்களின் சேர்க்கை. புதனும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒருவர் பகை, வேதகன்கள். ஆகவே இந்த ஒன்பதாம் இடத்தில் அவர்கள் இருவரும் சேருவதால் மூன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான செவ்வாயும் அஞ்சு எட்டுக்குரிய புதனும் ஒன்பதாம் இடத்தில் சேருகிறார்கள். அதாவது இது எப்படி இருக்கும் என்றால், இந்த பதினேழாம் தேதிக்கு மேல் இந்த மாதம் முடியும் வரை எல்லா காரியங்களிலும் ஒரு இழுபுரை இழுபறி நிலை இருக்கும் நிலை இருக்கும் இழுபறி நிலை இருக்கும். எந்த காலை காரியத்தையும் உடனே முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டு. ஆகவே அதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் ஏழாம் அதிபதி தன் வீட்டிற்கு ரெண்டில் இருப்பதால், இது லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பதால் சூரிய பகவான் அங்கு இருப்பதால் ஜாதகர்கள் அப்பா மீது ஒரு உடல்நிலையில் ஒரு கவனத்தை வைத்து கொள்ள வேண்டும். சிறு பிரச்சனை இருந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டி சென்று செக்கிங் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீர்களானால் இந்த மாதத்தில் ஒரு மொத்தமாக நாம் என்ன சொல்லலாம் என்றால், வியாபாரத்தில் நல்ல நிலை உண்டு. பணப்பரிமாற்றங்களில் கவனம் தேவை. காரணம், குரு பகை வீட்டில் இருப்பது. குழந்தைகள் நடவடிக்கைகளிலும் கவனம் தேவை, அதையும் பார்த்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் கட்டுக்குள் வர வேண்டும் என்றால் நவகிரக கோயில்களுக்கு சென்று வாருங்கள். கும்பகோணத்தில் இருக்கும் நவகிரக கோயில்களுக்கும் சென்று வாருங்கள். ச திருநள்ளாறும் சேர்த்து ஒன்பது நவகிரகங்களையும் வழிபடுங்கள். அப்படி போக முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? அவரவர்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் நவகிரக சன்னதியில் நவகிரகங்களுக்கு ஆடை வாங்கி கொடுத்து தங்களால் இயன்ற அபிஷேகங்கள் செய்து வழிபட்டு வந்தால் கூட போதும். இந்த மாதம் நம் கட்டுக்குள் இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம்.